மற்றும் ஒரு இனிமையான நாள்ல தமிழாரம் நேர்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் தேர்த்திருவிழா நாகபூசணி அம்மன் திருக்கோவில்ல இருக்கும். நேற்றைய தினம் சப்பர திருவிழாவை பார்த்து மகிழ்வடைந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் தேர் திருவிழாவில் நாங்கள் கலந்து கொண்டு இன்றைக்கு என்னென்ன அம்சங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவ்வளோ டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெளிவாக தாரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு தேர் திருவிழாவுக்கான ஆயத்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. அதை நாங்கள் போயிட்டு பார்க்கலாம். ஓகே, திருவிழா காலங்களில் கோவில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுதோ அதே அளவுக்கு அங்கே சுற்றி இருக்க வியாபாரிகளும் முக்கியத்துவம் பெறுவாங்க. ஏன்னா இன்றைக்கு அதாவது திருவிழா காலங்களில் நம்ம மலிவான விலையில நமக்கு விருப்பமான நிறைய பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். விளையாட்டு பொருட்களாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், இல்லாட்டி ஜுவல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன வாங்கலாம், எவ்வளோக்கு இருக்குதுன்னு சொல்லி போயிட்டு பார்க்கலாம். பாருங்க, சுற்றி அப்படியே பிள்ளைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்குது. இது நம்மட சைடு இல்லை, ஆனாலும் இதெல்லாம் பார்க்க வடிவா இருக்குது.
பணிவான வேண்டுகோள், அங்க பிரதட்சணம் செய்து அடியவர்கள் யாவரும் எழுந்து நில்லுங்கள். முதலில் நீங்கள் அங்க பிரதட்சணம் செய்வது அம்பாளுடைய திருவருளை பெறுவதற்காகவே அன்றி நீங்கள் அடாத்தாக அலங்கார சபையினுடைய கட்டளைகளையும் மீறி அம்பாள் திருவீதி உலா வருவதற்கு இடைஞ்சலாக நீங்கள் எல்லோரும் இந்த வசந்த மண்டபத்திலே அங்க பிரதட்சணத்திற்கு இங்கே நீங்கள் கொடிக்கம்பப்படியில் இருந்து உங்களுடைய அங்க பிரதட்சணத்தை உள் வீதியில் செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எவ்வளோக்கா?
தயவு செய்து அம்பாள் திருவீதி உலா வருவதற்கு இடைஞ்சலாக அடியவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்பதை உங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இருக்கின்ற பெண்களும் நகர்ந்து செல்லுங்கள். தயவு செய்து யாசாலையிலே நிற்க வேண்டாம். எல்லோரும் நகர்ந்து செல்லும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதிகாரிகள் யாசாலையிலே கூடியவர்கள் நடந்து செல்லுங்கள். தயவு செய்து.
आनन्दे भगर्विमानि भूतानि जायन्ते, आनन्देन जातानि जीवन्ते, आनन्दं प्रियन्त्यपि संविसन्देति सैषा भार्गवी वारुणी विद्या परमे व्योमन् प्रतिष्ठिता। य एवं वेद प्रतिष्ठति अन्नवानन्नादो भवति महान् भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन।
ஸோ இதுதான் நம்ம வாங்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று ஒரு கிளிப் வாங்கினேன், அதுதான் இங்கே இருக்குது. 450 ரூபா தானேண்ணா? 200. தம்பி, ஐலைனர் இல்லையா? ஐலைனர் இல்லையா?
அதில் பார்க்க தெரியுமா உங்களுக்கு ஐலைனர்? பாருங்க,
மஸ்காரா, இது அவ்வளோமே மஸ்காரா தான். ஐலைனர் எவ்வளோ?
ஆண்டு கொண்டு உடையவனே விட்டுருவி வந்தாய் குரல் வேங்கையும் உடையவனே
எங்க போய் வாங்க.
மன்னோ உத்தர மங்கைக்கு அரசே. நான் மகிழ்ந்து வாரி அவதாரி ஆடும் போது உன் அடியின் அறிவளும் சிறக்க மன்னன் போன் முறை அரசு உறவிலாரே உயிர் வாழ்க தான் மறை வந்த நச்சவோ. நீங்கள் வலியுறுத்தி அம்பாள் வீதி உலா வருவதற்கு இடைஞ்சல் இல்லாமல் அடியவர்கள்.
நீங்கள் அணிந்து வந்த ஆபரணங்கள், அழைத்து வந்த பிள்ளைகள் வருகிறார். அன்னை நாகபூஷணிக்கு, அன்னை நாகபூஷணிக்கு, அன்னை நாகபூஷணி அம்மாவுக்கு, மணிவல்லவ நாயகிக்கு, மணிவல்லவ நாயகிக்கு, மணிவல்லவ நாயகிக்கு, தேரோட வருகிற மணிவல்லவ நாயகிக்கு, தேரோட வருகிற மணிவல்லவ நாயகிக்கு ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் வெளிப்பிரகாரத்திலே அன்னையை தொழுகிறார்கள். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அல்லவா. அம்பிகை சரண் புகுந்து தங்களது புனித திருமேனிகளை இந்த வீதியிலே, இந்த புனித வீதியிலே உருட்டி வருகிறார்கள் அல்லவா. அன்பர்களே, அவர்களுக்கு நீங்கள் வழிவிட வேண்டும், அவர்களை வணக்கம் செய்ய வேண்டும்.
நான் வெளியில நிக்கிறேன்.
அவர்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குமாறு நைன நாகபூஷணி அம்பாளுடைய அறங்காவலர் சபையினர் பணிவன்போடு கேட்டுக் கொள்ளுகிறார்கள் அல்லவா. ஆகவே அன்பர்களே, அழகாக அற்புதமாக தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி சொரிய பூதகமே நாதரெல்லாம் நாகபூஷணி அம்பாள் முன்னை முதல் நாகர்குல மூத்தமாய் மூலத்து முகத்திறந்து முப்பதும் கருணை செய்த அன்னை அனுதினமும் அடியார் போற்றி அகத்துள்ளே அருள்வாய் கண்டுகளும்.
என்றும் ஓசை ஒளியெல்லாம் உமாதேவிதான் என்றும் தாவர ஜங்கமமெல்லாம் ஜெகதாத்ரி என்றும் புவனேசி உணர்த்திடுவாய், புனிதனாக மாற்றிடுவாய், என்னையுமே காத்திடுவாய் என் அம்மே புவனேசி. நின்றும் இருந்துமே நின் நாமம் கேட்டிடுவேன், நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன் நாமம் மறந்திட மாட்டேன் நான், என் நினைவெல்லாம் நீயாக நின்றிடுவாய் புவனேசி. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதே பிரதட்சிணமாய் நம்பிவிட்டெல்லாம் சக்தி மயம், சக்தி இல்லாத தெய்வம் சமம் என்று உணர்த்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று தகுதியில் சொல்லுகிறார். ஹரிஹர பிரம்மாவும் அன்புள்ள தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பக்தர்களும் சக்தியை தொழுவதாலே சர்வ சக்தியும் பெற்றார். புவனேசி மாதாவை முழு மனத்தோடு நீயும் அகத்துள் துதித்தார சிந்தி திரளாது காத்திடம்மா. வயிற்றை பைரவியே வரிய வந்து காத்திடம்மா. மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடம்மா. வலதிடது தோளை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணித்தாயே என் மார்பையில் நீ ரட்சிப்பாய். மகா திரிபுர சுந்தரி நீ மனத்தையும் காத்திடம்மா. என் ஹிருதயத்தில் புவனேசி நீ இருந்து ரட்சிப்பாய். கழுத்தை மாகேந்திரியும் முகத்தை மகாரூபே மகாபூத்தே மகாபாதகநாருமே பானுமண்டல மத்தியஸ்தே பைரவி பகவானியே பத்மாசனே பகவதி பத்மநாப சகோதரியே புருஷார்த்தப்பிரதே பூர்ணே போகினி புவனேஸ்வரியே தத்வாசனே தத்வமயி தத்துவத்தை உணர்த்திடுவாய். குமார கணநாதம்மா அகங்காரம் அகற்றிடுவாய். ராஜராஜேஸ்வரி தாயே ராஜலட்சுமி வரமருள்வாய். சச்சிதானந்த ரூபிணியே சதானந்தம் தந்திடுவாய். வரமருள்வாய். வந்திப்பேன் புவனேசி புவனேசி திருவடியே புண்ணியத்தால் பற்றிவிட்டேன், சிக்கன பற்றிவிட்டேன் புவனேசி முன்னடியை மற்றெல்லாம் அறுத்திடுவாய். பராசக்தி புவனேசி பிறந்து பிறந்திடத்தை பிறவா வரம் அருள்வாய். துன்பமெல்லாம் விலக்கி துரியத்திருந்திடுவாய். ஞான வைராக்கியமும் நான்மறை ரகசியமும் ஆகம புராணத்தின் அகத்துள்ள ரகசியமும் வேதாந்த ரகசியமும் விளக்கிடுவாய் புவனேசி. பிறவி பிணை அகற்றி பிரம்மமயமாக்கிடம்மா. எல்லாம் சிவமனவே எனக்கு நீ அருளிடுவாய். நெஞ்சத்துள் நீ இருந்து நெஞ்சமுக்தனாக்கிடம்மா. அல்லும் பகலும் அடியேனிடம் உன்னையன்றி மற்றோர் நினைவின்றி மகராசி போகிறேன். கோப்பாவரம் தந்து பிரம்மானந்தத்தோடு பிரியாதிருந்திடச் செய்தி இடம்பெறவே உன்னை நான் என்று உணர்ந்திடச் செய். புவனத்தை பொய்யென்று.
புவனே காட்டிடம்மா, விருப்பு வெறுப்பற்று என்னை இருத்திடுவாய் இருத்திடம்மா, உள்ளும் புறமும் உன்னையே காட்டிடம்மா, காணும் காட்சியெல்லாம் காந்திமதி என்றும் ஓசை ஒலியெல்லாம் உமாதேவிதான் என்றும் தாவர ஜங்கமமெல்லாம்
தேர் அடிக்கின்ற மஞ்சள் கொடி காட்டுகின்ற போது தேரை இழுக்கும், சிவப்பு கொடியினை காட்டுகின்ற போது தேரை நிறுத்தி செல்லவும். தேங்காய் உடைக்கின்ற அடியார்கள் நிற்கின்ற இடத்தில் ஒரு காசின் மோதிரம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டு அறங்காவல் சபைக்கு அதிகாரி.
உண்மையாக சரணடைவாய்
அடியார்கள் நிற்கின்ற இடத்தில் ஒரு காசின் மோதிரம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டு அறங்காவல் சபைக்கு அதிகாரி.
அனுகிரகித்தாட்கொண்டிடுவள். அதி சுலபமாக நீதான் அன்னையுமே முன்னிற்பள். மாதாவின் கவசமிதை மனமுருகி ஓதுவீரின் அஷ்டலட்சுமியும் அகலாதிருந்திடுவள். மறவாது ஓதித்தார் ஒழுக்கமுடன் அன்பு நேமனிஷ்டையுடன் ஸ்ரத்தா பக்தியுடன் ஜெகன்மாதா கவசமிதை ஒரு மனத்தோடு ஓதுவீரின் மாபாவம் மறைவதுடன் அன்புருவாம் அம்மையை அகத்துள் உணர்ந்திடலாம். மாதாவும் முன்வந்து மகத்தான வரமருள சொன்னபடி செய்து நீ சுகமடைவாய் மனமே. ஓ சக்தி ஓ சக்தி ஓ. பங்கையக்கரத்தல் பீதாம்பரமணி இடைகள் பொற்பு பைகள நிரம்ப பூண்டாள் 16 கலையெழுத்து பொங்கிய ஓரெழுத்தாள் புவனேஸ்வரி பாதம் போற்றி. கணபதியே சரணம் கணநாதா ரட்சிப்பாய் கந்தனுக்கு மூத்தோனே கவசத்தை தந்திடுவாய். பாக்கியம் பல வேண்டி பகர்கின்றேன் கவசத்தை பாலாம்பிகை தாயே பரிவுடனே வந்திடம்மா. படைப்புக்கு என புகழும் லலிதாம்பிகை தாயே நடுவில் வந்திடம்மா. மார்க்கண்டமா முனிவர் மகான் துர்வாச ரிஷி அகஸ்திய ரிஷி போன்றோர் அன்னை உன்னை வழிபட்டே என்றும் இருந்து கொண்டு இவ்வுலகில் அருளுவதை என்னவென்று நான் உரைப்பேன். என் தாயே உன் மகிமை. வாராகி தேவியே வந்திப்பேன் உன்னடியை. பாதம் நகம் விரலை பார்வையால் காத்திடம்மா. முழங்கால் இரண்டையுமே மலைமகளே காத்திடம்மா. தொடைகள் இரண்டையுமே துர்க்கையை காத்திடம்மா. பின்புறத்தை நாரசிம்மி திரளாது காத்திடம்மா. வயிற்றை பைரவியே வலிய வந்து காத்திடம்மா. மார்பை சிவசூரி மாண்புடனே காத்திடம்மா. வலதிடது தோளை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணித்தாயே என் மார்பையை நீ ரட்சிப்பாய். மகா திரிபுர சுந்தரி காமாட்சியும் காத்திடம்மா. பற்கள் அனைத்தையுமே பத்மாட்சி காத்திடம்மா. நாக்கை வாக்தேவி நயமுடன் காத்திடம்மா. புருவங்கள் இரண்டையுமே பூதேவி காத்திடம்மா. புருவங்களின் நடுவில் ஸ்ரீதேவி இருந்து காப்பாய். கண்ணொளியாயிருந்து காப்பாய் காமேஸ்வரி தாயே. கண்களின் மணிகளையே காலகந்திரி காப்பாய் நீ. கண்ணிமையை காப்பா புவனேஸ்வரி. அதுவே நான் என்று அகமுருகி உணர்ந்திடலாம். அறிவிலாய் சக்தி ஆன்ம சக்தியாய் அதற்குள்ளே உண்மையாய் ஆன்மாவாய் இருந்த தாயே ஆன்ம சக்தியே அற்புதமாய் நான் வாழ அருளே தருவருவன் அம்மையே ஆன்மா அதுவே நான் அதுவே நீயும்.
துன்பமெல்லாம் விலக்கி துரியத்திடுவாய். ஞான வைராக்கியம், நாம ரகசியம், ஆகம ரகசியம், அகண்ட ரகசியம், வேதாந்த ரகசியம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் என்று பத்மாவதி தரும் சிவகாமி போற்றி போற்றி, லலிதாகம வாக்குவிப்பாய் அபிராமி போற்றி போற்றி, ஏகாந்தரம் தருவாய் ஏகதேவா போற்றி போற்றி, ஈசனுக்கு நினைக்கும் புவனேஸ்வரி போற்றி போற்றி, லக்ஷ்மி வாணி போற்றும் லலிதா வந்திடம்மா. சர்வாபரண சர்வேசி வந்திடம்மா, சிவப்பு எனக்கும் சிந்தாமணி வந்திடம்மா, மங்களத்தை சொல்லிடம்மா மாதா புவனேஸ்வரியே, பிரம்மவுக்கு ருத்ரன் ஈசானன் நான் சதா சிவனையை பீடமாக்கிக் கொண்டவளே, அழகான மஞ்சத்தில் அமர்ந்து ஜோதியானாளே, கதம்ப வனவாசினியே காம கோட்டி வரமருள்வாய், பார்த்த பிரணவ இமை பொழுதும் உன்னாமம் மறந்திட மாட்டேன் நான், என் நினைவெல்லாம் நீயாக நின்றிடுவாய் புவனேஸ்வரி. மனத்தோடு நீயும் அகத்துள் துதித்தேத்தி அன்புடன் தேவரையில் இடைவிடாது உலகத்துள் இக்கணமே எனக்கு. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் என்று.
அருகருகி முழங்க பார்வையில்லோர் அர்ப்பணிக்க அஞ்சலிப்போர் முசிறித்து ஆனந்த கண்ணீர் சொரிய தரமான நாதஸ்வரம் திருவீதியிலே ஒலிக்க நயினை நாகபூஷணியால் அழகான சித்தத்தேரிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார் அல்லவா? விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் தங்களுடைய தேரிலே வலம் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது அன்னை ஈழத்திலே காணப்படுகிற தேர்களிலும் நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் அழகாக அற்புதமாக இன்றைக்கு ஈழத்திலே இருக்கிற இந்த அழிக்க முடியாத புகழும் போற்றும் மனிதத்தாயே தேரேறி வருகிற நாகபூஷணி அம்மனுக்கு, நாகபூஷணி அம்மனுக்கு, தேரேறி வருகிற நாகபூஷணி அம்மனுக்கு அற்புதமாக போக்குவராக எல்லோரும் கரம் பிடித்து தேரை இழுக்கும் காட்சி சைவத்தின் சமரசத்திற்கு ஓர் உரைக்கல்லாகிறது. நாட்டிலே சாந்தியும் சமாதானமும்.
ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த தேர் திருவிழாவை பார்த்து மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு போர்டுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் போகிறோம். தொடர்ந்து எங்கள் சேனலோட இணைஞ்சிருங்க. Until bye Gabriel.